ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. இந்த மிதுன ராசி நேயர்களுடைய ராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்ங்க. புதன் அப்படின்னாலே புத்திசாலித்தனம் தான். நிறைய அறிவாற்றலோடு இருக்கக்கூடியவங்க, எதை செஞ்சாலும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்க, துணிச்சலோடு இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் அப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதன் வழி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். ஸோ நிறைய வாய்ப்புகள், அதாவது உங்களுக்கு கெட்டதே நடக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த நல்ல விதமான அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கும் பொழுது அது அப்படியே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு அசம்பாவிதமும் உங்களுக்கு நெருங்கவே நெருங்காது. ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வழியில் வந்து செயல்படணும், என்ன துறையை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து வேலை செய்யணும் அப்படின்றது கூட வந்து தெரியாது. அவங்களுக்கு செட்டே ஆகாது. அவங்க அதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு முழுக்க முழுக்க லாஸ் தான் ஆகும் அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியாமல் அவங்க அந்த துறையை தேர்ந்தெடுத்து அதில் பயணிக்கும் பொழுது தான் நிறைய பிரச்சனைகளை அவங்க வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த வரிசையில் மிதுன ராசி நேயர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் ஆப்டாக இருக்கும், என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத கண்டிப்பாக இந்த பதிவில் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். 2025ஆம் வருடம் இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மாதம் முடிஞ்சு போச்சு. 11வது மாதத்தில் நவம்பர் மாதத்தில் நம்ம அடியெடுத்து வைக்க போகிறோம். புதிதாக பிறகு இருக்கக்கூடிய இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பகவான் கடகராசியில உச்ச பலத்துல வந்து இருக்கிறாரு. அதே போல நவம்பர் 11ஆம் தேதி வக்ரகதியை வந்து அடையிறாருங்க. பொதுவாக இதன் மூலமா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சம் அடைகிறார் அப்படிங்கும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதே இன்னும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சத்துல இருந்து வக்ரமானார் அப்படின்னா நல்ல பலன்கள் வந்து பெறுவாங்க. அதோட நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைகிறாருங்க. ஸோ இதுக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களானது ஏற்பட போகுது. நவம்பர் மாதத்தினுடைய கிரக நிலைகள் பார்க்கையில் சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் வந்து இருக்க போகிறாங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி நீச்சபங்க ராஜயோகம் வந்து கிடைக்க போகுது. ஸோ அதனால் பெருசாக பாதிப்பு எதுவும் கிடையாது. அதே போல் சுக்கிரன் புதன் இணைந்து செயல்படுறதுனால லக்ஷ்மி நாராயண யோகமும் வந்து இருக்குது. சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு அப்புறமா தான் செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு வந்து போவாராரு. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு அப்புறமா சுக்கிரனும் வந்து பயிற்சி ஆயிடுவார். ஸோ அங்கே ஏற்கனவே வந்து செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. இது தவிர குருவுடைய பார்வையும் வந்து கிடைக்குது. இந்த மாதிரியான நேரங்களில் ரொம்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் இணையிறது மிகப்பெரிய யோகத்தை தான் வந்து கொடுக்கும். இதன் மூலமாக இந்த நவம்பரில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்கக்கூடியவங்க யாருன்னா அரசு அரசியல் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. இந்த டைமில் நவம்பர் மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு யோகமான குழந்தைகளாக தான் வந்து இருப்பாங்க. ஸோ இந்த கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் எல்லா ராசிகளுக்குமே தாக்கத்தை கொடுத்தாலுமே கூட நம்ம குறிப்பிட்டு மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியோ சரி, இல்லைன்னா மிதுன லக்கணத்தில் இருக்கக்கூடியவங்களோ சரி, உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோட சுக்கிரன் வந்து இணைந்து இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க புதன் உங்களுக்கு நல்ல நிலையில தான் வந்து இருக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வகையில தான் வந்து நடக்க போகுது. அதாவது தடை அதை உடை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மிதுன ராசிக்காரங்க இப்போ மிகப்பெரிய ஏற்றங்களை வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போது நல்ல கிரக சூழ்நிலைகள் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த டைமில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல நிலையில் இருக்கிறாரு. சுபகிரகமான சுக்கிரனோடு வேறு இணைந்திருக்கிறார். அப்படிங்கிறதுனால கூடுதலான நல்ல பலன்கள் கிடைக்கும். லக்ஷ்மி நாராயண யோகமும் வந்து கிடைக்கும். அதனால் சொந்த வீடு, நிலம், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து சேரவும் ஆரம்பிக்கும். அதே போல தான் பணவரவு. ஏன்னா ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் இஷ்ட தெய்வம், குல தெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி இப்போ இருக்கிறாரு. அதனால கடவுளுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக வந்து இருக்கும். நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யலாம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த டைமில் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் தான் வந்து ரொம்ப பரிபூர்ணமாக வந்து கிடைச்சிருக்கு. இதனால் உங்களுக்கு குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே தீர்ந்து ஒரு நிம்மதியானது கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், திடீர் பணவரவு வந்து கிடைக்கும். சீரான உணவு பழக்கத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வளர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொருளாதாரம் கண்டிப்பாக ஏற்றமடையும். மிதுன ராசிக்காரங்க கவலையப்படாதீங்க. ஏன்னா கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுடைய பெயர்லாம் வந்து டேமேஜ் ஆகிருக்கும், புகழுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கும். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை. பெயர், புகழ், அந்தஸ்து, பணம், சொத்து இது எல்லாத்தையுமே நீங்கள் மீட்டெடுக்க போகிறீங்க. அதாவது நீங்கள் என்னெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தைரியம் பிறக்கும். ராசி அதிபதி சிறப்பான இடத்துல இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு துணிச்சல் வந்து கிடைக்கும். இழுபறியாக என்னென்ன காரியங்கள் கடந்துச்சோ அது எல்லாமே இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த காரியமெல்லாம் உங்களுக்கு வந்து மனசுக்கு திருப்தி தராமல் இருந்துச்சோ அது எல்லாமே மாறி இப்போ எல்லாமே உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் வந்து நடக்கும். மனசில் நினச்சது எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்று ஒன்றா வந்து நிறைவேற்றுவீங்க. நிதி வழக்கு இருந்தால் கூட அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும். ஸோ உங்களுக்கு நிதி பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பாக இருந்திருக்கும். மிதுனராசிக்காரங்க வந்து வெளியில் வேணால் சொல்லிக்கலாம் எனக்கு நிதி பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு. ஆனால் அவங்க கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டி தான் இருந்திருப்பாங்க. இந்த பணம் சார்ந்த பிரச்சனையால் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சி செஞ்சுருப்பீங்க, அது பாதியிலே அப்படியே நின்று போயிருக்கும். அப்படி பாதியில் நின்றுட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நீங்கள் இப்போ வந்து செய்து முடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பெண்டிங்கில் போட்டு வச்சுருந்தீங்களோ அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு வந்து நடக்க போகுது.
ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். இது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து சரியாக போகும். உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசுக்கு தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். எதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கை பாத்திரலாம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் துணிஞ்சு இறங்கி செயல்படுவீங்க. அப்படி யாரெல்லாம் துணிந்து செயல்படுறீங்களோ நீங்கள் எல்லாருமே வெற்றிகளை வந்து பெற போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அதனால் எதுக்கும் பயப்படாதீங்க. உங்களால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையை வச்சு செய்யுங்க. கல்வியில் நிச்சயமாக முன்னேற்றம் இருக்கும். மிதுனராசிக்காரங்க இது வரைக்குமே நான் படிக்கவே இல்லை அப்படின்னா கூட கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கல்வி அறிவானது கிடைக்கும். ஸோ கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் புதன். அதனால் பெரும்பாலும் இவங்க தன்னுடைய சொந்த சுயமான அறிவை பயன்படுத்தி ஏதாவது ஒரு வேலைக்கு வந்து போயிருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கல்வி மட்டும்தான் வந்து துணையாக இருக்க போகுது. அடுத்தடுத்து நிறைய படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் பிரச்சனைகளை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட அது எல்லாமே வந்து சரியாக போகிறதுக்கான வாய்ப்பு தாங்க. வம்பு வழக்குகள் இதில் எல்லாம் சிக்கியிருக்கீங்க அப்படின்னா கூட இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வீழ்த்துறதுக்கு நல்ல ஒரு முயற்சிகளை எல்லாம் எடுப்பீங்க. ஸோ அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக திட்டமிட்டு வச்சுருக்கீங்க, அதை வந்து செய்ய முடியாமலே போயிட்டுருக்கு, தள்ளி போயிட்டே இருக்குது, இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து சரியாக போக போகுது. ஏன்னா நீண்ட காலமாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கான தீர்வுகளை இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமான மாற்றங்களானது மிதுனராசினியர்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. இது எல்லாமே நீங்கள் இது வரைக்கும் எதிர்பார்க்காம இருக்கக்கூடிய விஷயந்தான். இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதெல்லாம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இடையில ஒரு சில நாட்கள் வந்து வக்ரம் ஆவார். அந்த வக்ரம் அடையக்கூடிய நாட்களில் நீங்கள் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாகக்கூடிய அந்த குறிப்பிட்ட நாட்கள் உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். ஸோ கோபத்தெல்லாம் குறைச்சிக்கோங்க. எல்லாத்துலேயுமே நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும். நிதானமாக செயல்பட்டீங்கன்னா மட்டும்தான் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு முடிவாக இருந்தாலுமே தெளிவாக சிந்தித்து முடிவெடுங்க, அவசரப்படாதீங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஸோ இந்த டைமில் புதன்கிழமையாக பார்த்து அதுவும் நீங்கள் போயிட்டு வாங்க, இன்னும் நிறைய மாற்றங்கள் வந்து கிடைக்கும். இவ்வளோ நேரமாக நம்ம பார்த்துருக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளுடைய அடிப்படையில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, கிடைக்க போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா இது இந்த நவம்பர் மாதத்திற்கானது மட்டும்தான். ஆனால் நீங்கள் வாழ்க்கையை முழுக்க முழுக்க இந்த விஷயத்துலலாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவீங்க அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை தான் நீங்கள் இப்போ வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணி கூட பார்த்துருக்கலாம். ஆனால் இனி முடிகிற வரைக்குமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன அப்படின்றத.
உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். அதனால் புதன்கிழமையில் நீங்கள் பெரும்பாலும் நிறைய விஷயங்களை செய்கிறது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக இருக்கும், வெற்றியை கொடுக்கும். அதே போல் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான எண்கள் என்ன அப்படின்னா 5, 6, 9. இந்த எண்களை நீங்கள் நிறைய இடங்களில் வந்து பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக ஒரு சில இலக்குகளை நீங்கள் நிர்ணயிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான நம்பர்ஸை வந்து யூஸ் பண்ணுங்கள். நிதி விஷயங்களுக்காக முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி நம்பர்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அதிகமாக உங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ் வந்து இந்த மாதிரியான நம்பர்ஸ்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி முக்கியமான அதிர்ஷ்டகரமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக உங்களுடைய ராசி கல் என்ன அப்படின்னா மரகதம் தாங்க. அப்பப்போ உங்களுக்கு முத்துக்களும் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் மோஸ்ட்டாக வந்து மரகதம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மரகதம் கல் வச்ச மாதிரி மோதிரமோ இல்லை நெக்லஸோ ஏதாவது ஒரு வகையில் ஒரு அணிகலன்களாகவோ நீங்கள் அதை வந்து போட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டகரம் கொடுக்கக்கூடிய நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், வெள்ளை. பெரும்பாலும் நீங்கள் முக்கியமான விஷயங்களுக்கு போகிறீங்க, வெற்றியை பார்க்கணும், இது கண்டிப்பாக நமக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த டைம்லலாம் நீங்கள் இந்த மாதிரியான கலர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எந்த விஷயத்தில் என்ன வேலை செய்கிறீங்களோ அதிகமாக இந்த மாதிரியான கலர்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ வந்து அந்த இடம் ஃபுல்லாகவே பாசிட்டிவாக இருக்கும், உங்களுக்கு எந்த விதமான தவறுகளும் வந்து நடக்காமல் இருக்கும்.